இருக்கிறவங்க கெட்டவன்னு சொல்லலாம்.
ஆ.
இவரை பொறுத்தவரைக்கும் நல்லது தான்.
ஆ ஆ ஆ.
நாட்டுக்கு நல்லது தான் செஞ்சார். இவர் சாமி ஆகிட்டார். இப்போ
சாமி
சாமி ஆகிட்டார். ஆ
இவர் கடவுளுக்கு மேலே ஆகிட்டார்.
இதை பூசினா வீரம் நோய் எல்லாம் போயிடும், பயம்லாம்.
எல்லாம் போயிடும்.
ஆ, நீங்களே அசந்து போயிருப்பீங்களா இவரை பற்றி இங்கேருந்து? ஆ.
இவராட்டம் தகுதிச்சாலும் எவனுமே பிறக்க முடியாது. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போய் எழுந்துச்சு போச்சு.
ம்.
அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் இவரை தீவிரவாதிங்கிறாங்க.
அவர் ஆனால்
ஓ.
இவர் என்ன தீவிரவாதி?
ம்.
எவனா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை முருகனை வணங்குறதுக்காக போயிருந்தோம். நான் என்னோட நண்பர்கள் எல்லாருமே போயிருந்தோம். கோயிலை பார்த்து முடிச்சுட்டு வேறு எங்கடா போகிறதுன்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீரப்பன் வாழ்ந்த காடு பகுதி, அவருடைய சமாதி எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வீரப்பனா அப்படின்னு நினைக்கிற போல தான் எனக்கே தோணுச்சு. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 30 வருஷத்துக்கு மேலவே காட்டுக்கு ராஜாவாக இருந்தார். இங்கே உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் நல்லவர், சிலர் கெட்டவர், நிறையா நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. உங்களுக்கு என்ன, இவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடத்துக்கு சமாதி கிட்டத்தட்ட வந்துட்டோம். பசங்களாம் ரொம்பவும் ஆர்வமாக தான் போனானுங்க, எப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு. இவர் காட்டுக்கு ராஜாவாக இருந்தாருன்ட்டு யாருமே சும்மா சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு தான். எந்த இடமே மலை இல்லாமல் காடு இல்லாமல் இங்கே பார்க்கவே முடியாது. சமாதி கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பாறை பகுதியாக தான் நிறையா இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஏதோ எழுதியிருக்க போல் தெரிஞ்சிச்சு. அது என்ன எழுதிருக்குன்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. கிட்டக்க போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே நிறையா பெயிண்டால் எழுதி வச்சுருக்காங்க. வீரம் விதைக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு நிறைய எழுதி வச்சுருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி போட்டு வீரப்பன் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அதையும் காமிச்சு வச்சுருந்தாங்க. வாங்க கிட்டக்க போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே ஒரு ஐயா, வயசான ஐயா பார்த்தீங்கன்னா டெய்லியும் இவருக்கு விளக்கு போட்டுக்கிட்டு வீரப்பனை வணங்கி வந்துட்டு இருக்காரு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாத இடமா, சுற்றி பார்த்தீங்கன்னா காடு அமைதியாக தான் இருந்துச்சு. இந்த ஐயா மட்டும்தான் இங்கே இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சாமி கும்பிடு.
டெய்லியுமே இந்த மாதிரி பண்ணுவீங்க?
ஆ, டெய்லியும் டெய்லியும் சுத்தமாக கூட்டி விட்டு வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஃபஸ்ட்டு அவர் யாருங்க ஐயா?
இவர் தான் அண்ணன் பையன் வக்கீல், வக்கீல் மெட்ராஸ் ஹைகோர்ட் வக்கீல்.
ஆ ஆ ஆ.
அது அண்ணன்.
இவர் இங்கே
இவர் நம்ம ஐயா வீரப்பண்ணா ஐயா, நம்ம ஐயா.
வீரப்பண்ணு. ஆ ஆ
இவருக்கு அண்ணன் பையன்.
ஆ
இவர் அண்ணன், கூட பிறந்த அண்ணன்.
ஆ. மொத்தம் 4 பேர் இருக்காங்களே.
எங்கே அது அந்தாண்ட இருக்கிறது அண்ணன் மனைவி.
இன்னும் அந்தாண்ட ஒருத்தவங்க இருக்காங்களே, மனைவி.
ஆ
ஆ, இவங்கெல்லாம் ஒரே நாள்லேயே புதைச்சாங்களா?
ஆஹா, இல்லை ஒரு நாள் இல்லை.
ஆ ஆ ஆ.
பையன் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் ரெண்டாவது இவர், மூணாவது அவர், நாலாவது தான் அவர்.
ம். ஓ,
ம்.
Okay okay. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு வீரப்பரை பற்றி சொல்லுங்கள். எப்படி நல்லவரா?
ஆ, வீரப்பன் பற்றி நம்ம என்ன, அவர் காட்டு பக்கம் 10-17 வயசுல போயிட்டார்.
ஆ, சரி சரிங்க.
எல்லாம் ஒன்று கூட தகராறு பண்ணிட்டு போனது. அப்புறம் அதை சரி இப்போ காட்டு பக்கம் போனது. இப்போ காட்டிலேயே 36 வருஷமாக இருந்தார்
ம். அவ்வளோ பயங்கரமான காட்டுக்குள்ளே நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க?
காட்டுக்குள்ளே. ஆ, நான் அப்போ அவங்க அண்ணன் பொண்ணு கட்டுனது நம்ம ஊரில், நம்ம ஊரில் தான் பொண்ணு கட்டினது.
ஓ ஓ ஓ, சரி சரி.
அப்போல்லாம் எல்லாம் சேர்ந்துட்டு வருவாங்க போவாங்க.
ஆ, நீங்கள் ஆனால் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன் நான்.
பேசியிருக்கீங்க.
ம்.
Okay okay. அவர் எப்படிங்க, நல்லவரா கெட்டவரா?
நல்லவர் தான் அவர், கெட்டவரே கிடையாது,
நல்லவர் தான். ஆ.
இல்லைங்கய்யா, இப்போ இல்லைங்கய்யா, இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் சில பேர் நல்லவங்க, சில பேர் கெட்டவங்க சொல்கிறாங்க.
நல்லவர் தான்.
இப்போ அவங்களாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதெல்லாம் பல விதமாக சொல்லுவாங்க.
ஆ
ஒரு நாட்டுக்காக உழைச்சார்,
ஆ
ஓ,
நாட்டுக்கு நல்லது தான் பண்ணார்.
ஆ
யார் கெடுக்கணும், அவர் யார் கெடுக்கணும்னு நினச்சா அவர் தான் அவர் கெடுத்தார் ஒழிஞ்சு
ஆ
ஓகே.
அவர் நல்ல நாட்டுக்கு நல்லது தான் செஞ்சார்.
ஆ.
ஒன்றும் கெடுக்கலன்னு நினைக்கல யாரும்.
சரி, இப்போ மக்கள்லாம் கேட்டால் பணம்லாம் வாரி வாரி கொடுப்பாரா?
ஆமாம், மலைவாழ் மக்களுக்கு தான் நல்லா வாரி கொடுத்தாரு பாவம்.
ஆ, வாரி கொடுத்துருக்காரு.
நீங்கள் இப்போ உங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி உதவி பண்ணிருக்காரு?
நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நாம் இங்கே இருக்கிற அவர் சின்ன வயசுலேயே ஆலங்காட்டுக்கு போயிட்டார்.
இப்போ ஆ
ஆலங்காட்டுக்கு போனதுன்னு நான் பார்க்கல.
உங்களுக்கு சொந்தக்காரரா?
அதான் சொந்தக்காரர் தான், அண்ணன் ஆகுது.
உங்களுக்கு அண்ணன்.
ஆ
ஓ, சரி.
இல்லைங்கய்யா, இப்போ நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கீங்களே, இப்போ நீங்கள் எதனால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம். என்னமோ நம்மளுக்கு பாவம் அவருக்கு இப்போ இறந்துட்டார்.
ஆ,
எதை வந்து பூசை கசை பண்ணிக்கிட்டு நம்ம ஏதோ நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நல்லா செஞ்சிட்ருக்கீங்க.
ஓ, சரி சரி.
ம்.
இப்போ நீங்கள் மட்டும் தான் வருவீங்களா, இல்லை அவங்க ஃபேமிலிலேருந்து யாராவது வருவாங்களா அப்பப்போ?
யார் அவங்க ஃபேமிலிலாம் அமாவாசை கண்டா வருவாங்க.
வீரப்பன் ஃபேமிலிலேருந்து?
ம்.
ஆ, அமாவாசை அமாவாசை வரும்.
அமாவாசைக்கு வருவாங்க.
சரி.
ஆ ஆ
அதுக்கும் போகிறதுலாம் வர மாட்டாங்க.
ஆ. இப்போ ஆ,
அமாவாசைக்கு பிள்ளைங்க அவங்க அவங்க சம்சாரம்லாம் வருங்க.
இங்கே ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்துட்டு போவாங்க?
ஒரு நாளைக்கு ஒரு 10-30 பேர், 40 ஞாயிற்றுக்கிழமை காணாமல் ஒரு 100 பேருக்குன்னு வருவாங்க.
ஓ,
300 பேர் கிட்டத்தட்ட வருவாங்க. ஆ ஆ ஆ ஆ.
ம்.
இது
மித்த நாளைக்கெல்லாம் சும்மா ஒரு 10-30 பேர் 50 பேர் வரும்.
லேடிஸ்லாம் யாராச்சும் வருவாங்களா, இல்லை ஆம்பளைங்க மட்டும்தான்?
இல்லை, லேடிஸுக்கும் வருங்க, லேடிஸுக்கும் வருங்க.
ஆ ஆ. கடைசியாக நீங்கள் இப்போ வந்து இவர் சில பேர் கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க ஆ ஆ
ஆஹா, இவரை இருக்கிறவங்க கெட்டவன்னு சொல்லலாம். இவரை பொறுத்த வரைக்கும் நல்லது தான்,
நல்லவர் தான்.
ஆ ஆ ஆ ஆ.
நாட்டுக்கு நல்லது தான் செஞ்சார், கெட்டதுன்னு நினைக்கல. ம்.
சரி.
நீங்கள் பணம் உதவி பண்ணதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பணம் கொடுத்துருக்கிறதுலாம் புதைச்சப்ப எப்படிங்க ஐயா இருந்தது?
ஆஹா, அதெல்லாம் நான் பார்க்கல. போச்சுலாம் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம்.
ஆ.
ஆ.
இங்கே போலீஸுக்கு மட்டும் ஒரு 5000 போலீஸ் இருக்கும்.
5000 போலீஸ் அப்போ. ஆ.
இருக்கும். ஜனம் எங்கெங்கேயோ இருந்து ஜனங்களாம் வந்துச்சு பார்க்கறதுக்கு.
ஆ.
நைட்டு 8 மணிக்கு வந்துச்சாமா. விடிய வரைக்கும் ஜனங்க எல்லா ஜனங்களும் வந்து பார்த்துச்சு.
விடிய விடிய. ஆ.
கூட்டங்கிறது ரோட்டு வரைக்கும் கூட்டம்
அவ்வளோ கூட்டம்.
குறையல.
இது ஆனால் அவர் சொந்த ஊர் இல்லை, இங்கே ஏன் போச்சாங்க?
இங்கே சொந்த ஊரில் செங்கப்பாடி சொந்த ஊர்.
ம்.
ஆ, இங்கே எதுக்கு
இவர் அண்ணன் பொண்ணு கட்டின ஊருங்க.
ஆ ஆ.
இது அண்ணன் மாமன் விட்டு இடது.
ஓ சரி சரி, அவங்க சொந்த இடம்தான்.
மொத மொத அண்ணன் பையனை கொண்டாந்து ஃபஸ்ட்டு வச்சாங்களா பாட்டம் முடுக்காடுன்னு.
ஆ.
அப்புறம் சித்தப்பன் அப்பா அம்மா இப்படி படித்து வச்சாங்க.
ஓ சரி சரி, எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. இது அவங்க சொந்த இடம்தான் இன்றைக்கும்.
ம்.
சொந்த இடம்தான் அவங்க.
அண்ணன் பொண்டாட்டி சொந்த இடம்.
ஓ.
இப்போ இதில் அவங்க எத்தனை ஏக்கர் அவங்க சொந்த இடம் இருக்குது இதில்?
எது?
இப்போ இது இது மட்டும்தான்.
இது மட்டும்தான். இது மட்டும்தான்.
ஆ ஆ.
நான் இந்த லவுண்டு இது கட்டமாக எல்லாம் சொந்தக்காரர் தான்.
இந்த கட்டங்க ஐயா எதுக்குங்க ஐயா? உக்காந்து அதுவும் சமாதியா?
அதையும் சமாதி தான்.
ஓ.
ஓ, அந்த நீல அதுவும் சமாதியா?
ஆ, அதையும் சமாதி தான்.
ம்.
ஓ, அவங்க கட்டை நினச்சி உக்காந்துருக்காங்க.
அவங்க குடும்பத்தை எல்லாத்தையும் இங்கே தான் புதைப்பாங்க.
அது அண்ணன் மாமனார் மச்சனமாருங்கிறாங்க அதை.
ஆ.
ஓ சரி
ஓ, இன்னும் அவங்க ஃபேமிலியில் யார் இறந்தாலும் இங்கே தான். ஓ.
ஆ, அங்கே தான் வைப்பாங்க.
சரி சரி.
ஆ.
ம்.
இதில் நடுப்புற உள்ளது மட்டும் வீரப்பனார்.
ஆ, இவர் தான் வீரப்பனார்.
ஆ.
வரவங்கெல்லாம் இந்த மண் எடுத்து தொட்டு கும்பிட்டு போகிறாங்களா, எதுக்குங்க ஐயா?
அது ஏமா எடுத்து போய் தொட்டு கும்பிடணும் நல்லதுன்னு போய் எடுத்துகிட்டு போகிறாங்க.
நல்லதுன்னு.
ம். கொண்டு போய் வீட்டில் வச்சா நல்லதுன்னு நினைக்கிட்டு போய் எடுத்துகிட்டு போகிறாங்க.
நிறைய பேர் இந்த குழந்தைக்கெல்லாம் பூச அதெல்லாம் இந்த மண்ணை எடுத்துகிட்டு போவாங்க.
ம், எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ.
இந்த குழந்தைங்கள கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போய் எழுந்துச்சி போச்சு,
இவங்க பூசி விடுங்களாங்க.
ம்.
அந்த மண்ணை எடுத்து நெத்தியில்ட்டா காய்ச்சல் கட்டி நல்லா ஆகி போயிடும்.
இப்போ இங்கே சில பேர் இவங்க சாமியாக நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ, சாமியே தான் அவரு.
சாமி தான்
ஆ ஆ.
இவரெல்லாம் இப்படி சாமி ஆகிட்டார் இப்போ.
சாமி.
சாமி ஆகிட்டாரு. ஆ.
இவரே கடவுளுக்கு மேலே ஆகிட்டார்.
ஆ.
கடவுளுக்கு மேலே. ஆ ஆ ஆ.
ம், கடவுளுக்கு மேலே ஆகிட்டார்.
ஆ.
இந்த பசங்களுக்கு அந்த மண்ணை பூசி விடுங்க ஐயா. போடா ஐசு.
எடுத்து பூசிக்கோங்கண்ணே.
நீங்கள் பூசி விடுங்க ஐயா, படைக்கிறீங்க எத்தனை.
போடா போடா.
இதை பூசினா வீரம் நோய் எல்லாம் போயிடும், பயம்லாம்.
எல்லாம் போயிடும். நோவு நொடி எதுவுமே வராது.
ஓ.
ஓ சரி சரி
ஒரே காட்டில் 36 வருஷமாக காட்டில் இருந்தவர்.
ஆ.
ம்.
சரி சரிங்க.
இவரை பற்றி நீங்கள் ரொம்ப இல்லைங்கய்யா.
பேய் பிசாசு பில்லி சூனி எது வந்தாலும் எல்லாம் பறந்து ஓடி போயிடும்.
இல்லை, இவர் இதில் இவர் ஒரு சில இதில் ரொம்பவும் தைரியமானவர்னா நீங்கள் இதை எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் நீங்களே அசந்து போயிருப்பீங்களா இவரை பற்றி இங்கேருந்து? ஆ
இவராட்டம் தகுதிச்சாலும் எவனுமே பிறக்க முடியாது.
ஆ. அது ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல உங்களுக்கு?
ஆ, எந்த காரணம்?
நீங்கள் ஏதாச்சும் ஒரு ம்
இவர் எந்த பேய் பிசாசுக்கு
ம்
கரடி சிங்கத்துக்கு பயப்படாத ஆள் அவர்.
ம் ம் ம்.
ம். நீங்கள் போ ஒரு அரை மணி நேரம் தான் காட்டில் இருந்துட்டு வாங்க பார்க்குறேன்.
ஆ.
ஆமாம்.
ஆ
ஓ, காட்டு போய். ஆமாம், எங்களுக்கு ஒரு
இந்த இந்த உங்க
ஆ.
பயம் ஏதாச்சும்.
முன்னாடி இருக்கிற இந்த மலையில இருந்திருக்காரா?
இங்கெல்லாம் இல்லை.
ஆ.
இதுக்கு அதனால மலை பெரிய மலை.
இது சின்ன மலை சும்மா.
இதெல்லாம் சின்ன மலை, இதெல்லாம் குட்டி மலை.
ஆ.
மாசி மலை இருக்குதுல்ல, மாதேஸ்வரம் மலை.
ஆமாம் ஆமாம்.
மாதேஸ்வரம் மலையிலேருந்து எடுத்துக்கிட்டால் அது ஒரே மலை, மேற்கு தொடர்ச்சி மலை.
ஃபுல்லாக அவர் தான்,
ஒரே மலை கேரளா வரைக்கும், வெள்ளிங்கிரி மலை வரைக்கும் ஒரே மலை அது.
அவர் தான் ராஜா. பா, அது வரையும் அவர்
ம்
ம்.
போயிருக்காரு.
ஆமாம்.
ஓ ம்.
சத்தியமங்கலம், ஊட்டி, கொடைக்கானல், கேரளா, நம்ம வெள்ளிங்கிரி மலை, அதை வந்து அப்படி எடுத்துகிட்டு ஒரே மலை அது.
ஓ, அவர் இருக்கும் போதெல்லாம் இங்கே அடிக்கடி போலீஸ்லாம் வரும், மக்கள்லாம் துன்புறுத்துவாங்க வந்து கேட்டு கேட்டு.
ம். எங்கே அது அங்கே படுத்துவாங்க.
இங்கெல்லாம் எதுவும் சரி சரி.
இங்கெல்லாம் வர மாட்டாங்க, இங்கெல்லாம் வர மாட்டாங்க.
ஓகே.
இங்கே கட்டுற கட்ட தான் விட மாட்டேங்கிறாங்க,
ஆ
என்னங்கய்யா?
சமாதி கட்ட தான் விட மாட்டேங்கிறாங்க,
சமாதி.
சமாதி கட்ட இன்னும் பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க.
பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட்டு.
ம்.
ஆ.
இவரை தீவிரவாதிங்கிறாங்க.
ஆ, அவர் ஆனால்
ஓ.
இவர் என்ன தீவிரவாதி?
ம்.
எவனா தீவிரவாதி பண்ணிக்கிட்டு கடலில் போய் இது வைக்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க.
ஆ.
இவருக்கு ஏன் கட்டுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க? ஆ, இந்த கவர்மெண்ட்டு அப்படி ஒரு இது பண்ணது தாயாளிங்க. ம்.
இவர் கடவுளாக சொல்கிறீங்க நீங்கள், இவர் கட்ட விட மாட்டேன்.
இவரை வச்சு தான் அரசியல்காரனே பொழைச்சான்.
ஆ
ஓ, இவங்கள வச்சு சரி நல்லா வாழ்ந்துருக்காங்க.
ஆ ஆ இவரை வச்சு தான் அரசியல்காரனை.
ஆ ஆ
இல்லை ஒரு சந்தன கட்டை வெட்டினா ஆனை தந்த கடை யார் வாங்கினது?
ஆ
ஆமாம்.
அவனை சொல்ல வேண்டியதானே கவர்மெண்ட்டுக்காரனுங்க.
ஆ ஆ ஆ.
ம். சந்தன கட்டை வெட்டினார், யானை தந்ததை இது பண்ணார். ம்.
யார் பார்த்தா யார் வாங்கினது?
யார் வாங்கினது? அவன் வாங்கினவனு சொல்ல வேண்டியதானே.
ஆமாம்.
அல்ல கவர்மெண்ட்டுக்காரன் தானே வாங்கினது.
வாங்கின பேர் யார் பேருமே வரல.
ஆ, அவங்க பேரெல்லாம் வரதில்லை, இவர் பேர் மட்டும் வருது.
ஆ.
ம்.
உங்கள் பேருங்க ஐயா கடைசியாக சொல்லுங்கள்.
என் பேர் சின்ன தம்பி.
சின்ன தம்பி.
உங்களுக்கு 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 குடும்பம்லாம் இருக்குங்களா ஐயா?
ஆ, இருக்குது.
எத்தனை பசங்கங்க ஐயா?
பசங்க நல்லா பொண்ணுங்க தான் ரெண்டு, பொண்ணுங்க ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு
ஆ. சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாள் உட்காந்துருப்பீங்க இங்கே வந்து விளக்கு போட்டு?
விளக்கு போட்டு சாயங்காலம் 6 மணி தான் இப்போ.
ஆ ஆ.
அப்புறம் நான் போயிடுவேன்.
ஓ.
அப்புறம் திரும்பி விடிஞ்சு காலை இப்போ நம்மளாட வரவங்க 10, 50 கொடுப்பாங்க.
ஆ ஆ
வச்சிருந்து எண்ணெய், கற்பூரம், 10 வீசி எல்லாம் வாங்கிட்டு வந்து பொருத்துவோம் காத்தால.
ஆ ஆ ஆ. இப்போ இந்த மாலைலாம் யாராச்சும் வாங்கிட்டு வரந்து போடுறதாங்க?
ஆ, வரவங்களாம் மாலை வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வந்து போடுவாங்க.
ஆ ஆ
நேற்று ஒருத்தர் வந்தார், போட்டு போனார்.
ஆ ஆ ஆ.
ம்.
இல்லை வேறு ஏதாச்சும் படைப்பாங்களா யாராச்சும் வந்து வேறு இந்த மாதிரி மாலை மட்டும் தான் வேறு ஏதாச்சும் படைப்பாங்களா?
இல்லை மாலை தான் போடுவாங்க, வேறு ஒன்றும் எல்லாம் கற்பூரம் வச்சு வாங்கிட்டு வருவாங்க, அதை பொருத்துவாங்க, சாமி கும்பிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ. ம். பார்த்தீங்கன்னா இவருக்குள்ளே இவ்வளோ கதைகள் சொல்கிறாங்க. இன்னும் எவ்வளவோ கதைகள் மறைஞ்சிருக்கு.
ம்.
அது யாருக்கும் எனக்கும் கூட தெரியல. சரியா? டெய்லியும் வந்து விளக்கு போட்டுட்ருக்காரு. காட்டுக்கே ராஜா வந்திருக்காரு. இல்லை நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா வீரம் மதிக்கப்படுதுன்னு எழுதியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கனாலே காடு தான்.